வணக்கம். இது நடுநிலை தராசு, நியாயமான தராசு. தற்போது சமூக வலைதளங்களில் வைரலான ஒரு சண்டை போயிட்டுருக்கு. சண்டை ஃபைட்டு யார் யாருக்கு அப்படின்னா, இளையராஜா அவர்களுக்கும் ஐயா வைரமுத்து அவர்களுக்கும் சண்டை. இளையராஜாவை பிடிச்சவங்க இளையராஜாவுக்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள். வைரமுத்துவை பிடிச்சவங்க வைரமுத்துவுக்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள். இது இப்போ வந்த சண்டையில் பல வருடங்களாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை. இத்தனை நாளாக வந்து புகை மூட்டமாக இருந்தது. அதாவது புகைச்சல் அப்படின்னு சொல்கிறாங்களா, நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்ட்டு, அது மாதிரி ஒரு புகைஞ்சிட்டு இருந்தது இப்போ வந்து எரிய ஆரம்பிக்குது. இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் சண்டை சென்ட்ரல் நாமையாக நுழையணும், நாமையாக நுழையணும். அந்த இளையராஜா அவர்களும் வைரமுத்து அவர்களும் ஏதோ பேசுகிறாங்க, செய்கிறாங்க, ஏதோ அவங்க பழைய பிரச்சனையை ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. இப்போது இளையராஜாவின் சகோதரரான கங்கை அமரன் அவர்கள் பேசின பேச்சு தான் இப்போது பெரிய ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்குது. அது ஒரு பெரிய கண்டனங்களை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி சமூக வலைதளங்களில் கங்கை அமரனுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். கங்கை அமரன் என்ன சொன்னார் அப்படின்னா, இளையராஜா வைரமுத்துக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் வைரமுத்துவின் வாழ்க்கை ஜீரோவாக இருக்கும். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னே தெரியாமல் போயிருப்பார். இளையராஜா வாய்ப்பு கொடுத்ததால தான் வைரமுத்து வந்து இவ்வளோ பெரிய கவிஞராக வர முடிந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 1980 காலகட்டங்களில் நிழல்கள் அப்படின்ற ஒரு படத்தை வந்து பாரதி ராஜா டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா. அந்த படத்தில் தான் முதல் முதல்ல பாடலாசிரியராக வைரமுத்து அறிமுகமாகிறார். இது ஒரு பொன்மாலை பொழுது அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு தான் வந்து வைரமுத்து அவர்கள் எழுதிய முதல் பாடல். நிழல்கள் படத்தில் இந்த பாடல் இடம்பெறுகிறது. அந்த பாட்டு பார்த்துட்டு இவர் வந்து வைரமுத்து வந்து நல்ல கவிதை எழுதுறாரு அப்படின்ட்டு, நல்லா பாட்டு எழுதுறாரு அப்படின்ட்டு நிறைய படங்களுக்கு அவர் வந்து கமிட் ஆகிறார் வைரமுத்து. அப்போ இருந்து அவருடைய எழுத்து படைப்பாற்றல் வந்து ஏறுமுகத்தில் தான் இன்று வரை இருக்குது. எத்தனையோ கவிஞர்கள் வந்துட்டாங்க. நா. முத்துக்குமார், கபிலன், யார் யாரோ, சிநேகன், எத்தனையோ கவிஞர்கள் வந்துட்டாங்க. இன்று வரை உச்சத்தில் இருப்பவர் பாடலாசிரியரில் வைரமுத்து தான். கவி பேரரசுனா சும்மாவா சொன்னாங்க? இளையராஜாவுக்கும் வைரமுத்துவிற்கும் சண்டை உச்சத்தை தொடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் வைரமுத்து அவர்கள் பேசின பேச்சு என்ன பேசிட்டார் வைரமுத்து அப்படின்னா, மொழி எவ்வளோ உயர்ந்ததோ அதுபோல் இசையும் அவ்வளோ உயர்ந்தது, இசை எவ்வளோ உயர்ந்ததோ அதே போல் மொழியும் அவ்வளோ உயர்ந்தது. இதில் என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? ஒன்றுமே இல்லையே. இசையும் மொழியும் அவர் வந்து சமமாக தான் பேசுகிறாரு. இசை தான் பெருசு, மொழி சிறியது, மொழி தான் பெருசு, இசை சிறியது அப்படின்ட்டு அவர் எங்கேயுமே சொல்லலை. இசை எவ்வளோ பெரியதோ அதுபோல் மொழியும் பெரியது. வைரமுத்து அவர்கள் சரியாக தான் சொல்கிறாரு. இதுக்கு போய் கங்கை அமரன் அவர்கள் என்ன சொல்கிறாரு வைரமுத்து அப்படின்னா, வைரமுத்து நீ வாயை மூடிட்டு இருக்கணும், வாயை மூடிட்டு இருக்கணும். இளையராஜா உனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா உன்னுடைய வாழ்க்கை ஜீரோவாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தப்பாக எதுவும் பேசலையே அவர். தப்பாக பேசியிருந்தால் நீங்கள் வந்து இது மாதிரி கண்டனங்களை அவரை வந்து அவமானப்படுத்தியிருக்கலாம், உதாசீனப்படுத்தியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். கோபம் தான் எல்லாம் செய்கிறது தானே. ஆனால் இவர் தப்பாக எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது கங்கை அமரன் இவ்வளோ கோவப்பட்டு வைரமுத்துவின் மேல் வன்மத்தை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் நான் வைக்கின்ற கேள்வி. மொழியும் இசையும் நடுத்தராசில் தான் வச்சு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும்போது வைரமுத்து மேலே இவ்வளோ வன்மத்தை ஏன் கங்கை அமரன் கற்கிறாரு அப்படின்றது எனக்கு ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துது. இன்னொரு விஷயம், சில நண்பர்கள் சொல்லும் தகவல் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள், இளையராஜா அவர்கள் பிஜேபியில் ஐக்கியமாயிட்டார் பாரதிய ஜனதாவில். அதே போல் கங்கை அமரனும் பிஜேபியில் தான் இருக்கார், பாரதிய ஜனதாவில் தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் மாறாக வைரமுத்து திமுகவில் இருக்கார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார். அப்படின்னு சொல்லும்போது இது வந்து எங்கேயோ இடிக்குது, இதுக்கு வந்து அரசியல் பின்னணி ஏதாவது இருக்குமா அப்படின்ட்டு சிலர் கேள்வியை நம்மக்கிட்டே கேட்குறாங்க. இருக்கலாம், இருக்கும். இது வைரமுத்து அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஐயா கங்கை அமரன் வந்து இதில் வந்து நடுவில் வந்து அதாவது வைரமுத்து மேலே வன்மத்தை கேட்கறது வந்து தேவையற்றது. நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இளையராஜா அவர்களும் வைரமுத்து அவர்களும் தமிழகத்தில் தமிழ் திரையுலகில் அசைக்க முடியாத மாபெரும் சக்திகள். இரண்டு பேரும் பயணம் ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் இசையில் ட்ராவல் பண்ணுறாரு, இவரை எழுத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. இவர் எழுத்தில் பெரிய ஆள், கவிதையில் பெரிய ஆள். ஐயா இளையராஜா அவர்கள் இசையில் பெரிய ஆள், இசையில் மேதை, மாமேதை. ஆனாலும் ரெண்டு பேருமே வந்து பயணங்கள் ஒன்று தான். ரெண்டு பேருமே சண்டை போடாமல் அதாவது தமிழ் திரையுலகிற்கு இன்னும் பல படைப்புகளை வழங்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.